ஸோ இப்போ இந்த கிளாஸ் நம்ம என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா PPF பார்க்க போறோம். PPF அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா public provident and fund account அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இப்போ ஆனால் நம்ம இது பேரையே மாத்திட்டோம், பொன்மகன் பொது வைப்பு திட்டம் அப்படிலாம் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஆனால் இதோட ஆக்சுவல் பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா பப்ளிக் ப்ராவிடென்ட் ஃபண்ட் அக்கௌண்ட், அதுதான் பேர் PPF அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இது வந்து ஜென்ரலா நார்மலா வெளியே வேலை பார்க்குறாங்களா அந்த எம்ப்ளாயிஸ்க்கும் அது உண்டு. நம்ம டிபார்ட்மெண்ட்லையும் பப்ளிக் ப்ராவிடென்ட் ஃபண்ட் அக்கௌண்ட் வச்சிருக்கோம். இதோட ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 7.1%. இப்போ ஆஸ் ஆன் டேட் வந்து 7.1% ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட். இதோட மினிமம் டெபாசிட் வந்து பார்த்தீங்கன்னா 500 ரூபாய். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா 1.5 லட்சம் ரூபாய், 1.5 lakhs maximum. Like வந்து நம்ம SSA மாதிரி தான். எஸ்எஸ்ஏக்கும் இதுக்கும் உள்ள ஒன் ஆஃப் the different என்னன்னு பார்த்தீங்கன்னா SSA வந்து only for girl child. But PPF பார்த்தீங்கன்னா நம்ம பசங்க பசங்க சொல்றோம் அப்படிலாம் இல்லை, எனி அடல்ட் ஓப்பன் பண்ணலாம். எனி அடல்ட் ஓப்பன் பண்ணலாம். ஈவன் ஒரு குழந்தை இருக்கு, அது PPF SSA வச்சிருக்காங்க பெண் குழந்தை அப்படின்னா அந்த குழந்தைக்கு இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிபிஎஃப்பும் வச்சுக்கலாம். எனி அடல்ட்டு, அப்புறம் மைனர் அக்கௌண்ட், இதுல ஜாயிண்ட் மட்டும் not possible. ஓகேவா? PPF அக்கௌண்ட்ல வந்து joint account not eligible, joint அக்கௌண்ட்டே கிடையாது, ஜாயிண்ட் அக்கௌண்ட் not eligible. மற்றபடி எனி அடல்ட் ஓப்பன் பண்ணிக்கலாம், மைனர் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணலாம். இந்த மைனர்ங்கிறது பாய் ஆர் கேர்ள் யாருனாலும் பண்ணிக்கலாம். எதுக்கு கேட்கறேன்னா இது வந்து ஒரு டவுட் கேட்டாங்க, சார் பெண் குழந்தைகளுக்கு SSA இருக்கல சார், அப்போ அவங்க PPF போடலாமா அப்படின்னு கேட்கறாங்க. பண்ணிக்கலாம். அது only especially for girl child வந்து SSA, but PPF வந்து காமன் டு போத், கேர்ள் சைல்டும் பண்ணிக்கலாம், பாய் சைல்டும் பண்ணிக்கலாம், ரெண்டு பேருமே அதில் பண்ணிக்க முடியும். ஓகேவா? இதை வந்து ஒரு இது. அப்புறம் லிமிட் இன்ட்ரெஸ்ட் பார்த்துட்டோம். மினிமம் வந்து 500, மேக்ஸிமம் 1.5 லட்சம். அப்புறம் இதை சப்சிக்வெண்ட் டெபாசிட்டும் அதே மாதிரி தான், நம்ம எப்படினாலும் கட்டிக்கலாம். நம்ம அந்த 50 50 ரூபா கட்டுறோம்ல அதே மாதிரி கட்டிக்கலாம். அப்புறம் இந்த 1.5 லட்சம் மேக்ஸிமம் 1.5 லட்சம் கட்டுறோம் பாத்தீங்களா, இது வந்து 80C ஐடில வந்து 80Cன்னு ஒரு செக்ஷன் இருக்கு, அதுபடி ஐடிக்கு எலிஜிபிள், இன்கம் டேக்ஸ் வந்து எக்ஸம்ஷன் உண்டு, இதுக்கு எக்ஸம்ஷன் உண்டு. அப்புறம் அக்கௌண்ட் யார் ஓப்பன் பண்ணா பார்த்துட்டோம். அப்புறம் அக்கௌண்ட் லிமிடேஷன் சொல்லிட்டோம். இதுல வந்து இன்னொரு என்ன கண்டிஷன் அப்படின்னு பாத்தீங்கன்னா PPF பொறுத்த வரைக்கும் ஒருத்தர் ஒரு அக்கௌண்ட் தான் வச்சுக்கணும். இதை நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். ஒன்லி ஒன் அக்கௌண்ட் தான் eligible, only one account, either bank or post office. அது ரொம்ப முக்கியம். இப்போ வந்து PPF வந்து இப்போ நம்ம பார்த்த இது வரைக்கும் பார்த்த ஸ்கீம்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம Post office ல மட்டும்தான் இது பண்ணிட்டு இருக்கோம். ஈவன் SSA வந்து இது பேங்க்ல உண்டு, அப்புறம் PPF உண்டு. அதுக்கு முன்னாடி பார்த்தா வந்து SB பேங்க்ல நார்மலா உண்டு. RD MISம் பார்த்தீங்கன்னா நம்ம Post office ல மட்டும்தான் உண்டு. அந்த 5 வருஷம் ஆர்டியும் MISும் பேங்க்ல கிடையாது. ஆனா SSAவும் பார்த்தீங்கன்னா பேங்க்ல உண்டு, PPFும் பேங்க்ல உண்டு. ஓகேவா? ஸோ இது வந்து ஒருத்தர் ஒரு அக்கௌண்ட் தான் வச்சுக்கலாம். அந்த ஒரு அக்கௌண்ட் எங்க வச்சுக்கலாம்னா எய்தர் பேங்க்ல வச்சுக்கலாம் ஆர் Post office ல வச்சுக்கலாம். அப்ப இதான் அப்புறம் சொன்னேன் வந்து ஒரு சார் ஒரு அடல்ட் இருக்காங்க, அப்போ அவங்க மைனரோட சேர்ந்து ஒரு அக்கௌண்ட் வச்சிருக்காங்களே அப்படின்னு பாத்தீங்கன்னா அடல்ட் தனியா ஒரு அக்கௌண்ட் வச்சிருக்க மைனர் இதோட லிமிட் மேக்ஸிமம் 1.5 லட்சம் தான். அப்ப கிட்டத்தட்ட அது ஒரு அக்கௌண்ட் மாதிரி தான் மீன் ஆயிருக்கும். சரியா? ஸோ வந்து only one account either bank or post ஆஃபீஸ்ல வச்சுக்க முடியும். ஓகேவா?
டெபாசிட் நம்ம அப்பயே பார்த்துட்டோம். அந்த 1.5 லட்சம் 1 லட்சமா பண்ணிக்கலாம். மினிமம் வந்து 50 ருபீஸ் பண்ணிக்கலாம். ஐடிக்கு எலிஜிபிள். ஓகேவா? அதான் இந்த இதுல கண்டிஷனு. அடுத்ததா வந்து லோன் எடுக்கலாம். இதுல வந்து எப்போ லோன் எடுக்கலாம்? PPF பொறுத்த வரைக்கும் லோன் எலிஜிபிள். நம்ம ஆர்டிக்கு அப்புறம் இப்பதான் PPF தான் லோன் பார்க்குறோம். ஆர்டி லோன் எடுத்துக்கலாம். அதே மாதிரி PPFலயும் லோன் எடுக்க முடியும். லோன் எப்போ எடுத்துக்கலாம் பார்த்தீங்கன்னா after expiry of the 1 year from the end of the financial year. வழக்கமா நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லோனுக்கு வந்து 3 வருஷம் கழிச்சு எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இது வந்து காமனா சொல்றது. 3 இயர்ஸ் கழிச்சு எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஆஃப்டர் 3 இயர்ஸ் கூட வச்சுக்கலாம். ஓகேவா? ஆஃப்டர் 3 இயர்ஸ் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லுவோம். ஆனா ஆக்சுவலா அப்படி கிடையாது. அது கலோக்கியலா நம்ம சொல்றது. என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா 1 இயர் எடுக்கலாம். எப்ப எடுக்கலாம்னு பாத்தீங்கன்னா எக்ஸ்பைரி ஆஃப் 1 இயர். ஓகேவா? Expiry of 1 year from the end of the financial year, from the end of the financial year which account opened, which account opened. இப்ப நல்லா யோசிச்சு பாருங்க. ஒருத்தர் வந்து 2020 2021ல அக்கௌண்ட் ஓபன் பண்ணியிருக்காரு. ஓகேவா? இப்ப என்ன சொல்றான்? End of the financial year which account opened அப்படின்னு என்ன அர்த்தம்? 2020-21ல அவர் பண்ண முடியாது. அதுதான் அவர் ஃபினான்ஷியல் அக்கௌண்ட் ஓபன் பண்ண ஃபினான்ஷியல் இயர். அதுக்கப்புறம் என்ன சொல்றான்? From the expiry of 1 year, அதுல இருந்து 1 இயர் கழிக்கணும் அப்படின்னு சொல்றான். அப்போ 2021-22 இதுல ஒரு வருஷம் கழிக்கணும். 2020-21ல அவர் ஓபன் பண்ணியிருக்காரு, அந்த வருஷம் எடுக்க முடியாது. எக்ஸ்பைரி ஆஃப் அதுல இருந்து ஒரு வருஷம் கழிக்கணும். எப்போ? 2021-22 கழிக்கணும். ஸோ அப்போ எப்போ எலிஜிபிள் அவருக்கு? 2022-23ல எலிஜிபிள். அதான் நம்ம தேர்ட் இயர்னு சிம்பிளா சொல்றோம். ஆஃப்டர் தேர்ட் இயர் அப்படின்னு சொல்லி சொல்றோம். தேர்ட் இயர்ல மூணாவது வருஷம் சொல்லிக்குவோம். ஆஃப்டர் கூட எடுத்துடலாம். மூணாவது வருஷம் எடுத்து லோன் எடுத்துக்கலாம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். காரணம் இதுதான். ஸோ ஆஸ் பர் ரூல் என்னன்னு பாத்தீங்கன்னா எந்த வருஷம் அக்கௌண்ட் ஓபன் பண்றாரோ அந்த வருஷம் கிடையாது. அதுக்கு அடுத்த ஒரு வருஷம் கழிச்சு அவர் லோன் எடுத்துக்கலாம். அப்படின்னா இந்த வருஷம் கிடையாது, அதுக்கு அடுத்த ஒரு வருஷம்ன்றது இது கிடையாது. ஸோ அவர் எப்போ எலிஜிபிள்? 2022-23 எலிஜிபிள். ஸோ லோன் எப்போ எடுத்துக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா 3 இயர்ஸ், மூணாவது வருஷத்துல அவர் லோன் எடுத்துக்கலாம். பட் ரூல் படி எக்ஸ்பைரி ஆஃப் 1 இயர் ஆஃப் கூட போட்டுக்கலாம். Expiry of 1 year from the end of the financial year which was account opened. Okay, இதான் வந்து லோன் எடுக்கிறதுக்கு. இப்போ லோன் எவ்வளவு சார் எடுக்கலாம்? லோன் எப்போ எடுக்கலாம்னு சொல்லி பார்த்திருக்கோம். இப்போ லோன் எவ்வளவு எடுக்கலாம்னு பாத்தீங்கன்னா 25% எடுத்துக்கலாம். எப்போ 25%? இந்த 2021-22 இருக்கு பாத்தீங்களா, இந்த இதுல எவ்வளவு பினான்சியல் இயர்ல எண்ட் ஆஃப் the 31 மார்ச்ல என்ன இருந்ததோ அதுல 25%. ஏன்னா இது இன்னும் முடியல, இப்பதான் ஆரம்பிக்குது. அவர் ஏப்ரல் லோன் எடுக்கலாம், மார்ச்ல, ஜூன்ல எடுக்கலாம், ஜூலைல எப்பனாலும் எடுக்கலாம். ஸோ இதோட பினான்சியல் இந்த 25% என்னன்னு பாத்தீங்கன்னா அதுக்கு முந்தின பினான்சியல் இயர்ல என்ன ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட், என்ன பேலன்ஸ் இருக்கோ அதுல 25% அவர் எடுத்துக்கலாம். அதான் வந்து லோனுக்கு இது. இப்போ இந்த லோனோட இன்ட்ரெஸ்ட், இந்த லோனுக்கு இன்ட்ரெஸ்ட் பண்ணலாம். ஏன்னா லோன் வந்துட்டாலே கண்டிப்பா என்ன வரும்? இன்ட்ரெஸ்ட் வரும்.
இந்த லோனோட இன்ட்ரெஸ்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா 36 வருஷத்தை அவர் பணம் கட்டிட்டாருன்னு வச்சுக்கோங்க. 36 இயர்ஸ்ல அவர் பணம் கட்டிட்டாருன்னா 1% தான், 1% தான் லோனோட இன்ட்ரெஸ்ட். 36 வருஷத்துக்குள்ள, 36 வருஷம்னா என்ன 3 வருஷம், 36 சாரி 36 மாசம், தப்பா சொல்லிட்டேனே, வருஷம் வருஷம் சொல்லிட்டேன், 36 மாசம். ஓகேவா? 36 மந்த்துக்குள்ள அவர் 3 வருஷத்துக்குள்ள கட்டிட்டாருன்னா 1% தான். ஒருவேளை 3 வருஷம் கெட்டல, ஆஃப்டர் 36 மந்த் அவர் கட்டுறாருன்னு வச்சுக்கோங்க. ஆஃப்டர் 36 மந்த் ஆயிடுச்சு அப்படின்னா ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் எவ்வளோன்னு பாத்தீங்கன்னா 6% லோனுக்கு மட்டும். ஓகே, ஸோ இதான் வந்து லோனோட கண்டிஷன். இதே மாதிரி இப்போ செகண்ட் லோன் ஒன்று எடுத்துக்கலாம் பாத்துக்க. செகண்ட் லோன் எடுத்துக்கலாம்னா after expiry of first loan என்ன பண்ணிக்கலாம், எடுத்துக்கலாம். ஃபர்ஸ்ட் லோன் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் செகண்ட் லோன் எடுக்க முடியும். ஃபர்ஸ்ட் லோனு ரீபெய்டு ஆயிட்டு அப்படின்னா அதுக்கப்புறம் தான் என்ன பண்ணிக்கலாம், செகண்ட் லோன் எடுக்கலாம். திரும்ப தேவைப்படுது அப்படின்னா எடுத்துக்கணும். ஸோ லோனை பொறுத்த வரைக்கும் முக்கியமான பாயிண்ட் இந்த பீரியட் தான். இது பரீட்சையில வந்து இப்போ நம்ம சொன்ன மாதிரி 3 வருஷம்லாம் கேட்க மாட்டாங்க, இப்படி தான் கேட்பாங்க. இதை வேர்ட்ஸ்ல கொடுத்துருப்பாங்க. After expiry of 1 year from the end of financial account open, expiry of 2 year from the end of அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஸோ அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ 3 வருஷம் மூணாவது வருஷத்துல எடுத்துக்கலாம். லோன் அமௌண்ட் வந்து அதுக்கு முந்தின வருஷம் எப்போ லோன் எடுக்காங்களோ அதுக்கு முந்தின ஃபினான்ஷியல் இயர்ல இருக்கிறதுல 25% பேலன்ஸ். லோன் இன்ட்ரெஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா 36 மாசத்துக்குள்ள கட்டிட்டாங்க அப்படின்னா 1%, இல்ல 36 மாசம் தாண்டி கட்டுதாங்க அப்படின்னா 6%. இது பிபிஎஃப்ல உள்ள லோனு. அடுத்ததா பிபிஎஃப்ல விட்ராயல் உண்டு. லைக் நம்ம ஆர்டி மாதிரி தான் பிபிஎஃப்லையும். ஓகேவா? ஸோ இப்போ பிபிஎஃபோட விட்ராயல், PPF withdrawal. PPF விட்ராயலும் பாத்தீங்க அப்படின்னா நம்ம ஜென்ரலா என்ன சொல்லுவோம்னா 5 வருஷம் கழிச்சு எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். விட்ராயல் வந்து பாத்தீங்கன்னா 5 வருஷம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஆனா இங்கே 5 வருஷம் கிடையாது. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த ஃபினான்ஷியல் இயர் தான் கணக்கு. நமக்கு வந்து தேர்ட் இயர் இருக்கு பாத்தீங்களா, அந்த எண்ட் ஆஃப் the அது வந்து கொஞ்சம் கால்குலேட்டிவ் வச்சு ரொம்ப குழப்பம். நீங்க இதை வந்து 5 இயர்ஸ்னே வச்சுக்கோங்க. ஏன் அப்படின்னா இதுல வந்து நிறைய நமக்கு வந்து அந்த டேம் வரும், அவ்வளவுதான் போட்டு ரொம்ப காம்ப்ளிகேட் பண்ணிக்க வேண்டாம். நீங்க 5 இயர்ஸ்னே வச்சுக்கோங்க. என்ன அப்படின்னா இதுலயும் வந்து இந்த லிமிட் உண்டு 5 இயர்ஸ். எப்போன்னு பாத்தீங்கன்னா 50%. 5 இயர் வந்து பாத்தீங்கன்னா 50%ல எவ்வளவு அந்த 5 வருஷம் எடுக்காங்களே, அஞ்சாவது வருஷம் அந்த ஃபர்ஸ்ட் ஒரு ஃபினான்ஷியல் அக்கௌண்ட் ஓபன் பண்றாங்களா அது போக 3 ஃபினான்ஷியல் இயர் முடிஞ்சிடணும். நாலாவது அப்போ எத்தனை ஆச்சு, 1 + 4 ஆச்சா. கடைசி அடுத்த ஃபினான்ஷியல் இயர் என்ன பண்ணுவாங்க, அஞ்சாவது ஃபினான்ஷியல் இயர்ல தான் அவங்க வந்து விட்ராயல் எடுக்கலாம். 50% எடுக்கலாம் அதுல. ஓகேவா? இதுக்கு வந்து 50% என்னன்னு பாத்தீங்கன்னா அந்த ஃபோர்த் ப்ரிசிடிங்ஸ் இயர் இருக்குல்ல அதுல உள்ள பேலன்ஸ் ப்ரிசிடிங் இயர், அதாவது அஞ்சாவது வருஷம் எடுக்கிறோம் அப்படின்னா அதுக்கு முந்தின வருஷம் இருக்கும் பாத்தீங்களா, அதுல உள்ள 31 மார்ச் அதுல என்ன பேலன்ஸ் இருக்கோ அதுலதான் 50% பணம் எடுத்துக்கலாம் விட்ராயல். லோனுக்கு விட்ராயலுக்கு ஒரே டிஃபரன்ஸ் தான். லோனா இருந்தா நம்ம ரீபே பண்ணணும், அது இன்ட்ரெஸ்டோட பண்ணணும். அப்படி இல்லை அப்படின்னு வச்சுக்கோங்க, நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா விட்ராயலா இருந்தா நம்ம வந்து அப்படியே பணமே கட்ட வேண்டாம், நமக்கு அப்படியே எடுத்துக்குவாங்க. மெச்சூரிட்டி அப்ப அந்த அமௌண்ட் டிடெக்ட் பண்ணி தருவாங்க. இதுதான் லோனுக்கும் விட்ராயலுக்கும் உள்ள டிஃபரன்ஸ். அந்த பீரியட் மட்டும் நான் உங்களுக்கு சொல்லலை இதுல, அந்த 5 வருஷம் அப்படின்றது, ஏன்னா அது இன்னும் கொஞ்சம் கன்ஃபியூஷன் பண்ணும். அதனால அந்த அளவுக்கு போக வேண்டாம், நீங்க அதை தெரிஞ்சு மட்டும் வச்சுக்கோங்க. 5 இயர்ஸ், ஆஃப்டர் 5 இயர்ஸ் எடுத்துக்கலாம் அப்படின்னு மாதிரி மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. 50% எடுத்துக்கலாம். மெச்சூரிட்டி, இதோட மெச்சூரிட்டி என்னன்னு பாத்தீங்கன்னா 15 வருஷம். PPF மெச்சூரிட்டி வந்து 15 வருஷம். மெச்சூரிட்டி வந்து 15 இயர்ஸ். நமக்கு எஸ்எஸ்ஏல வந்து 15 இயர்ஸ் வந்து சப்சிக்வெண்ட் டெபாசிட் கட்டணும், அப்புறம் 6 வருஷம். PPF மெச்சூரிட்டியே பாத்தீங்கன்னா 15 வருஷத்துல அது மெச்சூரிட்டியே ஆயிரும். அப்புறம் எக்ஸ்டென்ஷன் பண்ணிக்கலாமா? PPF வந்து எக்ஸ்டென்ஷன் பண்ணலாம். எக்ஸ்டென்ஷன் பண்ணலாம். எவ்வளவு பண்ணலாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு 5 5 இயர்ஸா பண்ணிக்கலாம். அடுத்த 15 வருஷத்துக்கு பண்ண அவசியம் இல்லை. இப்போ ஆர்டி வந்து நீங்க ஒரு தடவை இப்போ எக்ஸ்டெண்ட் பண்ணீங்கன்னு பாத்தீங்கன்னா 5 வருஷம் அதோட பீரியட், நீங்க எக்ஸ்டெண்ட் பண்ணாலும் 5 வருஷம் எக்ஸ்டெண்ட் பண்ண முடியும். ஆனா PPF வந்து அப்படி இல்லை, எக்ஸ்டெண்ட் பண்ணீங்கன்னா 5 5 இயர்ஸா பண்ணிக்கலாம். பட் வந்து நோ லிமிட், எத்தனை வருஷம்னாலும் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். இப்போ நான் 15 வருஷம் போட்டிருக்கேன், அப்புறம் முடிச்சு ஒரு 5 வருஷம் வேணுமா எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். திரும்ப அதுக்கப்புறம் ஒரு 5 வருஷம் வேணுமா எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி நீங்க எப்போ வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி 5 5 வருஷமா எத்தனை எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். இந்த எக்ஸ்டென்ஷன் பீரியட்லையும் பாத்தீங்கன்னா என்ன பண்ணலாம் அப்படின்னா விட்ராயல் எடுக்கலாம். நம்ம முதல் இங்க விட்ராயல் பார்த்தோம்னா PPF withdrawal அது வந்து ஃபர்ஸ்ட் 15 வருஷத்துக்கு தான். எக்ஸ்டென்ஷன் பண்ணியிருக்கோம், அப்போ விட்ராயல் எடுக்கலாம்னா எடுக்கலாம். எவ்வளோன்னு பாத்தீங்கன்னா அவங்களுக்கு எவ்வளவு அவங்க அக்கௌண்ட்ல சப்ஜெக்ட் எவ்வளவு இருக்கோ அதுல 60% எடுத்துக்கலாம். அதுக்கு இந்த மாதிரி கண்டிஷன் இல்லை, 2 வருஷம் கழிச்சு, ஏன்னா 15 வருஷம் முடிஞ்சிட்டு அப்புறம் தான் எக்ஸ்டெண்ட் பண்றாங்க. அவங்க க்ளோஸ் பண்ணதா இருந்தா ஃபுல்லாவே க்ளோஸ் பண்ணலாம். இப்போ எக்ஸ்டெண்ட் பண்றதுனால இந்த இடத்துல எந்த கண்டிஷனும் கிடையாது. எவ்வளவு லிமிட் இருக்கோ அதுல 60% அவங்க பண்ணிக்கலாம், விட்ராயல் எடுத்துக்கலாம். அவங்க பேலன்ஸ் இருக்கிறதுல 60% எடுத்துக்க முடியும். இந்த 60% அதே மாதிரி தான் அந்த லாஸ்ட் ஃபினான்ஷியல் இருக்கு பாத்தீங்களா, லாஸ்ட் ஃபினான்ஷியல் இயர்ல 31/3 அது ஏதோ ஒரு வருஷம், அந்த வருஷத்துல உள்ள அந்த பேலன்ஸ்ல 60%. அதான் ரொம்ப முக்கியம். ஏன்னா வந்து இப்ப வந்து ஒருத்தர் வந்து 31/3 பாத்தீங்கன்னா ஒரு 5 லட்ச ரூபா வச்சிருந்திருப்பாரு. அதுக்கப்புறமா ஏப்ரல் மேலெல்லாம் ஒரு 1 லட்ச ரூபா போட்டிருப்பாரு. அப்போ இப்போ வந்து 7 லட்ச ரூபா வந்திருக்கும். இப்போ எனக்கு 7 லட்சத்துல எனக்கு நீங்க 50%ஓ இல்ல 7 லட்சத்துல எனக்கு 60%ஓ இல்ல 7 லட்சத்துல 25%ஓ கேட்க முடியாது. அந்த முந்தின மாசம் 31 முந்தின வருஷம் என்ன இருக்கோ அதை தான் அவங்க பேலன்ஸா எடுத்து அதுலதான் நமக்கு லோனா இருந்தா 25, எக்ஸ்டென்ஷனுக்கு முன்னாடி உள்ள விட்ராயல இருந்தா 50%, எக்ஸ்டென்ஷன் அப்புறமா இருந்தா அந்த பேலன்ஸை 60% அவங்க தருவாங்க. அப்புறம் பிஎம்சி, இதுலயும் பிஎம்சி உண்டு. இதுல என்ன ஆப்ஷன்லாம் இருக்கு பாருங்க, ஆர்டி மாதிரி லோன் உண்டு, விட்ராயல் உண்டு, தென் பிஎம்சி உண்டு. பிஎம்சி எப்ப பண்ணிக்கலாம்னு பாத்தீங்கன்னா ஆஃப்டர் 5 இயர்ஸ், லைக் நம்ம எஸ்எஸ்ஏ மாதிரி ஆஃப்டர் 5 இயர்ஸ் பண்ற மாதிரியே என்ன பண்ணிக்கலாம்னா 5 வருஷம் கழிச்சு பிஎம்சி பண்ணிக்கலாம். இதுவும் அதே மாதிரி தான். முதல் இது வந்து பாத்தீங்கன்னா medical condition, life threatening disease ஏதாவது இருந்தது அப்படின்னா இங்க மெடிக்கல் கண்டிஷன்ல மெடிக்கல் எமர்ஜென்சி அப்படி வச்சுக்கலாம். மெடிக்கல் எமர்ஜென்சி அப்போ க்ளோஸ் பண்ணிக்கலாம். எஜுகேஷனுக்காக க்ளோஸ் பண்ணிக்கலாம்.
எஜுகேஷன் படிப்புக்காக பணம் தேவைப்படுது அப்படின்னா அப்போ க்ளோஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் அவர் வந்து என்ஆர்ஐ ஆயிட்டாரு அப்படின்னு வச்சுக்கோங்க. என்ஆர்ஐ ஆகுறாரு அப்படின்னா அப்போ க்ளோஸ் பண்ணிக்கலாம். இப்போ க்ளோஸ் பண்ண கட்டாயம் கிடையாது. ஒருத்தர் என்ஆர்ஐ ஆனா அவர் கன்டினியூ பண்ணிக்கலாம், எக்ஸ்டெண்ட் தான் பண்ண முடியாது. புது ரூல் என்ன சொல்லுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒருத்தர் PPF அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிட்டாரு அப்படின்னு வச்சுக்கோங்க. PPF அக்கௌண்ட் ஓப்பன் பண்றாரு. அப்போ அவர் வந்து ஒரு 10வது வருஷம், 10 வருஷத்துல என்ன பண்றாருன்னா, 10 வருஷம் கழிச்சு அவர் என்ஆர்ஐயா போறாரு. என்ஆர்ஐ ஆயிட்டாரு அப்படின்னா நான் ரெசிடென்ட் ஆஃப் இந்தியா ஆயிட்டாரு. இப்போ இந்த அக்கௌண்ட் உடனே க்ளோஸ் பண்ணணும் அப்படின்னா கட்டாயம் கிடையாது. பழைய ரூல் என்னன்னு பாத்தீங்கன்னா, எப்போ என்ஆர்ஐ ஆகிறாரோ அதுக்கு அடுத்த மாசமே க்ளோஸ் பண்ணணும். ஆனா இப்போ புது ரூல் அப்படி கிடையாது. இதுக்கப்புறம் இவர் 5 வருஷம் கூட அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி அக்கௌண்ட்ல பணம் கட்டிக்கலாம். ஆனா எக்ஸ்டென்ஷன் வந்து நாட் கிடையாது. Extension not possible. NRI அக்கௌண்ட்டுக்கு there is no extension. அது மட்டும் பண்ணவே முடியாது. ஆனா அவர் வந்து பாக்குறாரு, இல்ல நான் 10 வருஷம் கட்டியிருக்கேன், இப்ப நான் என்ஆர்ஐ ஆயிட்டேன், நான் க்ளோஸ் பண்ணிக்கிறேன் அப்படின்னா நம்ம பிஎம்சி பண்ணிக்கலாம். ஓகேவா? பட் நம்ம ரூல் படி கட்டாயம் கிடையாது, என்ஆர்ஐ க்ளோஸ் பண்ண கட்டாயம் கிடையாது. பட் அவர் க்ளோஸ் பண்ணாருன்னா என்ன பண்ணிக்கலாம்னா க்ளோஸ் பண்ணிக்க முடியும். ஓகே, ஸோ இந்த கண்டிஷன்லாம் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அக்கௌண்ட்டை வந்து க்ளோஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதை க்ளோஸ் பண்றதுக்கு என்ன அப்படின்னா ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வந்து ஒரு லெஸ் தேன் 1% வந்து க்ளோஸ் பண்ணுவாங்க. லெஸ் தேன் 1% நம்ம க்ளோஸ் பண்ணுவோம். இப்போ நம்ம எவ்வளவு பார்த்தோம், 7.1 பார்த்தோம் பாத்தீங்களா? அதோட ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வந்து இன்னைக்கு 7.1. ஸோ இதுல 1% குறைச்சாங்க அப்படின்னா ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா 6.1% கொடுப்பாங்க பிஎம்சியா இருந்தா மட்டும். ஏன்னா பிஎம்சிக்கு ஒரு டிடக்ஷன் வேணும்ல. இப்போ நம்ம எம்ஐஎஸ்ல பார்த்தோம், அவர் வந்து பிஎம்சி பண்ணும்போது 2% பிடிச்சிடுறோம். அதே மாதிரி 3 இயர்ஸ்க்குள்ளேயா இருந்தா, 3 இயர்ஸ் தாண்டியா இருந்துன்னு பாத்தீங்கன்னா 1% பிடிப்போம்ல. அதே மாதிரி இங்க என்ன பண்றோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா பிபிஎஃப்ல பிஎம்சி பண்ணாங்க அப்படின்னா ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்ல 1% டிடக்ஷன் பண்ணி கொடுப்போம். இதே ஆர்டி பிஎம்சியா இருந்துன்னு வச்சுக்கோங்க, ஆர்டி பிஎம்சிக்கு என்ன பண்ணுவோம்னா நம்ம எஸ்பி ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் தான் கொடுப்போம், 4% கொடுப்போம். எவ்வளவு? இப்போ 6.7 இருந்தா அது எவ்வளவு குறையுது பாருங்க, 2.7 குறையுது. பட் PPF அப்படி கிடையாது, 1% மட்டும் நம்ம டிடக்ஷன் பண்றோம். அவ்வளவுதான். இதான் வந்து PPF. பிபிஎஃப்ல வேற ஒன்றும் பெருசா கண்டிஷன் எதுவும் இல்லை. ஸோ இப்போ நம்ம பார்க்க போறது என்னன்னு பார்த்தீங்கன்னா senior citizen SCSS, senior citizen service scheme. ஓகேவா? சேவிங் ஸ்கீம், அதான் வந்து சீனியர் சிட்டிசனு. இன்னைக்கு தேதிக்கு பார்த்தீங்கன்னா ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வந்து இதுவும் எஸ்எஸ்ஏ மாதிரியே அதிகம் தான், 8.2%. இதுவும் கொஞ்சம் ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வந்து 8.2%. முன்னாடி வந்து சீனியர் சிட்டிசனுக்கு தான் அதிகமாக இருந்தது, 9 வரைக்கும்லாம் இருந்தது. ஸோ இப்போ கவர்மெண்ட் வந்து இன்ஃபிளேஷனால இப்போ 8.2வா குறைச்சிருக்காங்க. ஸோ இதோட மினிமம் டெபாசிட் 8.2%. மினிமம் டெபாசிட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 1000 ரூபாய். இது மினிமம் டெபாசிட் வந்து 1000 ரூபாய். மேக்ஸிமம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 30 லட்சம், 30 லேக்ஸ் பண்ணிக்கலாம். 30 லட்சம் ரூபாய் இதில் வந்து நம்ம வந்து பணம் கட்ட முடியும் மேக்ஸிமம். முன்ன சிங்கிள் ஜாயிண்ட் அப்படிலாம் இல்லை, சிங்கிள் அக்கௌண்ட்டுக்கே நீங்கள் 30 லட்சம் இதில் பணம் கட்டலாம். மினிமம் பார்த்தீங்கன்னா 1000 ரூபா. இதுவும் இப்போ ரீசெண்டாக ரைஸ் பண்ணாங்க. முன்னாடி 15 லட்சம் இருந்தது, இப்போ வந்து மேக்ஸிமம் 30 லேக்ஸாக மாற்றிருக்காங்க. இப்போ யார் இந்த அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண முடியும்? இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம முதல் சொன்ன மாதிரி சிங்கிள் ஜாயிண்ட் மைனர் அந்த மாதிரிலாம் நிறைய கேட்டகரி அதெல்லாம் எதுவுமே கிடையாது. இதில் யார் ஓப்பன் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3 கண்டிஷன் இருக்கு. இது நம்ம ஏற்கனவே நான் வந்து இன்டர்நெட் பேங்கிங் கிளாஸ்ல சொல்லியிருப்பேன். ஸோ ஃபர்ஸ்ட் யாருன்னு பார்த்தீங்கன்னா இண்டிவிஜுவல், ஒரு இண்டிவிஜுவல் வச்சுக்கலாம். An individual Above 60 years, above 60 years, 60 வயசுக்கு மேல உள்ள ஒரு இண்டிவிஜுவல் யாருனாலும் என்ன பண்ணிக்கலாம்னா ஓப்பன் பண்ணிக்கலாம். ஓகேவா? அப்புறம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா retired civilian employees, retired civilian employees. சிவிலியன்னா என்ன அர்த்தம் அப்படின்னு பாத்தீங்கன்னா கவர்மெண்ட் வேலை பார்த்து ரிட்டையர்ட் ஆகுறாங்கல்ல, சிவிலியன் எம்ப்ளாய், அவங்களா இருந்தா 55 வயசுல ஓப்பன் பண்ணிக்கலாம். ஸோ இங்க 60 வயசு சிவிலியன் எம்ப்ளாயா இருந்தா அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்க வந்து 55 வயசுல இருந்து 60 வயசுக்குள்ள, 55க்கு மேல இருந்தாலே ஓப்பன் பண்ணிக்கலாம், அவங்க ஓப்பன் பண்ணிக்கணும். ஓகேவா? அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா ரிட்டையர்டு டிஃபென்ஸ் எம்ப்ளாய். இங்க ரிட்டையர்டு பார்த்துருக்கோம், இங்க சிவிலியன் பார்த்திருக்கோம், இங்க டிஃபென்ஸ். ரிட்டையர்டு டிஃபென்ஸ் எம்ப்ளாயா இருந்தா அப்படின்னா அவங்க 50 வயசுக்குள்ள, 50 வயசுக்கு மேல இருந்தாலே ஓப்பன் பண்ணலாம். ஸோ இவங்க 3 பேர் மட்டும்தான் எலிஜிபிள். ஓகே, மற்ற யாருமே பண்ண முடியாது. இதுல வந்து எலிஜிபிள் இப்போ நீங்க ஓப்பன் பண்ணும்போது பாத்தீங்கன்னா சிங்கிளோ ஜாயிண்டோ எப்படினாலும் ஓப்பன் பண்ணிக்கலாம். ஆனா மேக்ஸிமம் அப்படின்னு பாத்தீங்கன்னா 30 லட்சம் தான். ஓகேவா? இப்போ இந்த 2 பேர் இருக்காங்கல்ல, ஃபர்ஸ்ட் 2 பேர், இவங்க 2 பேருக்கு மட்டும் ஒரு கண்டிஷன். இந்த இண்டிவிஜுவல் அப்போ 60 இயர்ஸ் இருக்காருல, அவருக்கு எந்த கண்டிஷனும் கிடையாது, அவர் எப்பனாலும் பணம் போட்டுக்கலாம், எப்பனாலும் இது வந்து ஓப்பன் பண்ணிக்க முடியும். ஆனா இந்த ரிட்டையர் ஆகுறாங்கல்ல இந்த 2 பேர், retired civilian employee, retired defence employee, இவங்க 2 பேருக்கு மட்டும் என்ன கண்டிஷன்னா, இவங்க ரிட்டையர்ட் ஆகுறாங்க பாத்தீங்களா, அதுல இருந்து 1 மந்த்துக்குள்ள அந்த ரிட்டையர்மெண்ட் பெனிஃபிட்ஸ் வந்து 1 மந்த்துக்குள்ள இருக்கிற மாதிரி அவங்க பண்ணணும். ரிட்டையர்மெண்ட் பெனிஃபிட்ஸ் வந்து அவங்களுக்கு எப்போ வருதோ, பெனிஃபிட்ஸ் வந்து எப்போ ரிசீவ் ஆகுதோ அதுல இருந்து 1 மந்த்துக்குள்ள பண்ணணும். ரிட்டையர் ஆனதுல இருந்து 1 மந்த் இல்ல, இந்த கண்டிஷன் நல்லா பாத்துக்கணும். இதுவும் நிறைய இடத்துல கன்ஃபியூஸ் பண்ணுவாங்க. ரிட்டையர் ஆனதுல இருந்து 1 மந்த் அப்படிலாம் இல்லாங்க, ரிட்டையர்மெண்ட் பெனிஃபிட்ஸ் ரிசீவ்டுல இருந்து வச்சுக்கலாம். ஒருத்தர் இப்போ ஒருத்தர் ஜனவரி 2025 என்ன பண்றாரு, ரிட்டையர்ட் ஆகுறாரு அப்படின்னு வச்சுக்கோங்க. ஆனா அவருக்கு ரிட்டையர்மெண்ட் பெனிஃபிட் எப்போ வருதுன்னு பாத்தீங்கன்னா ஏப்ரல்ல தான் வரும். சில சமயம் வந்து ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டை பொறுத்து மாறும், இல்ல அவரோட அந்த சர்வீஸ் கண்டிஷனை பொறுத்து மாறலாம். அவருக்கு ஏதாவது ப்ராப்ளம் இருந்திருக்கலாம், அதை கிளாரிஃபை பண்றதுக்கு, அதை ரெக்டிஃபை பண்ணிலாம் கொடுக்கறதுக்கு அவருக்கு ரிட்டையர்மெண்ட் பெனிஃபிட் கொஞ்சம் லேட் ஆகும். அப்போ வந்து அவருக்கு ஏப்ரல் 2025 வருது, அப்பதான் அவருக்கு ரிட்டையர்மெண்ட் பெனிஃபிட் வருதுன்னு வச்சுக்கோங்க. அதுல இருந்து அவர் 1 மந்த்துக்குள்ள, அப்ப என்ன வருஷம், மே 2025க்குள்ள. இப்ப அவருக்கு வந்து 1 ஏப்ரல் 2025 வந்தது அப்படின்னா அவர் வந்து 1 மே 2025க்குள்ள இன்வெஸ்ட் பண்ணணும், இந்த பெனிஃபிட்ஸை இன்வெஸ்ட் பண்ணணும். அப்படி பண்ணா மட்டும்தான் அவரு இதுல ஓபன் பண்ண முடியும், இந்த 55 வயசுல 50 வயசு. ஓகேவா? ஆனா இதே 60 வயசுக்கு மேலனா பிரச்சனை கிடையாது, அவங்க எப்பனாலும் பண்ணிக்கலாம். இப்ப 60 வயசுக்கு மேல ஒருத்தர் ரிட்டையர்ட் ஆகுறாரு, அவர் ரிட்டையர்மெண்ட் பெனிஃபிட்ஸ் வந்து அவர் 3 மாசம் கழிச்சோ 4 மாசம் கழிச்சோ 5 மாசம் கழிச்சோ எப்பனாலும் ஓபன் பண்ண முடியும். இவங்க 2 பேருக்கு மட்டும், ஏன்னா இந்த ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுக்குறாங்கல்ல, அதனால அவங்களுக்கு மட்டும் அவங்க ரிட்டையர்மெண்ட் பெனிஃபிட்ஸ் எப்ப ரிசீவ் ஆகுதோ அதுல இருந்து 1 மந்த்துக்குள்ள ஓபன் பண்ணணும். ஸோ மற்ற ஓப்பன் பண்றது ஏற்கனவே பார்த்துட்டோம், எவ்வளவுன்னு பார்த்துட்டோம். மினிமம் 1000, மேக்ஸிமம் வந்து 30 லட்சம். ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டும் நம்ம பார்த்துட்டோம், 8.2. ஓகேவா? பண்ணிக்க முடியும். அப்புறம் இதுல வந்து இன்ட்ரெஸ்ட், நம்ம இந்த இன்ட்ரெஸ்ட் கொடுக்குறோம் பார்த்தீங்களா 8.2%. இது எப்படி கொடுக்கணும் பார்த்தீங்கன்னா குவார்டர்லியா கொடுக்குறோம்.
மந்த்லி இன்கம் மாசம் மாசம் கொடுக்குறோம்ல, அதுல இதுல என்ன பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குவார்டர்லி இன்ட்ரெஸ்டா கொடுப்போம். அதே மாதிரியே சேவிங்ஸ் அக்கௌண்ட்லேயே கிரெடிட் ஆயிரும். நம்ம பிஓஎஸ்பி அக்கௌண்ட் இருக்கு பாத்தீங்களா, Post office savings account, அதுலயே என்ன பண்ணிக்கலாம்னா அந்த அமௌண்ட் வந்து கிரெடிட் ஆயிரும். இதுதான் வந்து இன்ட்ரெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும். இதுல வந்து பாத்தீங்கன்னா நமக்கு சேவிங்ஸ் பேங்க் அக்கௌண்ட்ல வந்து 10,000 ரூபாய்க்கு வந்து நமக்கு டாக்ஸ் எக்ஸம்ஷன் உண்டு. இந்த அக்கௌண்ட்ல பாத்தீங்கன்னா 50,000 வரைக்கும், சீனியர் சிட்டிசன் அக்கௌண்ட்ல பாத்தீங்கன்னா 50,000 வரைக்கும் பாத்தீங்கன்னா நம்ம டாக்ஸ் எக்ஸம்ஷன் உண்டு. இன்ட்ரெஸ்ட்டுக்கு, வட்டிக்கு, இந்த இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு இல்ல, இந்த 30 லட்சம் அப்படி இன்வெஸ்ட் பண்றாங்கல்ல அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு இல்ல, அவங்களுக்கு வர்ற வட்டியில 50,000 பாத்தீங்கன்னா டாக்ஸ் எக்ஸம்ஷன் அவங்களுக்கு உண்டு. ஓகேவா? அது போக இவங்க வந்து பாத்தீங்கன்னா 15G 15H அப்படின்னு ரெண்டு ஃபார்ம் சப்மிட் பண்ணுவாங்க. 15Gன்னு பாத்தீங்கன்னா 60 வயசுல வரைக்கும் உள்ளவங்களுக்கு வந்து அந்த சீனியர் சிட்டிசன் இருக்காங்களா அவங்களுக்கு பண்ணுவாங்க. 15Hனா சூப்பர் சீனியர் சொல்லுவாங்க, 80 வயசு இருக்காங்கல்ல அவங்க 60 to 80 வரைக்கும் 15G பண்ணுவாங்க. 80க்கு மேல உள்ளவங்க 15H பண்ணுவாங்க. எதுக்குன்னா என்னோட வருமானம் வந்து அந்த வட்டிக்குள்ளதான் இருக்கு, அந்த 50,000க்குள்ளதான் இருக்கு, எனக்கு எந்த டாக்ஸும் பிடிக்காதீங்க அப்படின்னு சொல்லி கொடுப்பாங்க. அப்படி கொடுத்தாதான் நம்ம பிடிக்க மாட்டோம். இல்லைன்னா நம்ம கொடுக்குற இந்த குவார்டர்லி இன்ட்ரெஸ்ட் என்ன பண்ணுவோம், அந்த ஒரு குவார்டர்லி இன்ட்ரெஸ்ட் கொடுக்குறோம் பாத்தீங்களா, இந்த குவார்டர்லி இன்ட்ரெஸ்ட் நம்ம டாக்ஸ் பிடிச்சு கொடுப்போம். அதுக்கு வந்து அவங்களுக்கு 15G or 15H form கொடுக்கணும். கொடுத்தாங்கன்னா அவங்களுக்கு அந்த இன்ட்ரெஸ்ட்ல டாக்ஸ் பிடிக்க மாட்டோம். இது வந்து இன்ட்ரெஸ்ட் பத்தி பார்த்துருக்கோம். அடுத்ததா பிஎம்சி. சீனியர் சிட்டிசன் லோன்லாம் எதுவும் கிடையாது. பிஎம்சி வந்து பாத்தீங்கன்னா எப்பனாலும் க்ளோஸ் பண்ணிக்கலாம். அக்கௌண்ட் வந்து அவங்க ஓப்பன் பண்றாங்கல்ல எனி டைம். இப்போ வந்து இன்னைக்கு ஓப்பன் பண்றாரு, ஒரு 6 மாசம் கழிச்சு கூட க்ளோஸ் பண்ணிக்கலாம், இல்ல ஒரு 3 மாசம் கழிச்சு கூட க்ளோஸ் பண்ணிக்கலாம். ஆனா இப்போ அக்கௌண்ட் வந்து பிஃபோர் 1 இயர்க்குள்ள க்ளோஸ் பண்றாங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ இதுல வந்து 3 condition, before 1 year. Like இது வந்து பாத்தீங்கன்னா எம்ஐஎஸ் மாதிரி. நீங்க வந்து படிக்கும் போது நான் ஏன் ஒவ்வொன்றையும் சொல்றேன்னா இது ஆர்டி மாதிரி அப்படின்னு சொன்னா உங்களுக்கு ரிலேட் பண்ணி வச்சு பண்ணீங்கன்னா உங்களுக்கு மறக்காது, அதனால சொல்றேன். ஸோ இங்க பாத்தீங்கன்னா இது வந்து எம்ஐஎஸ் மாதிரி தான் இதுல வரும். ஆனா என்னன்னா எம்ஐஎஸ் பொறுத்த வரைக்கும் மொதல் 1 இயருக்கு க்ளோஸே பண்ண முடியாது. பட் சீனியர் சிட்டிசன் என்ன சொல்றாங்கன்னா பிஃபோர் 1 இயர் க்ளோஸ் பண்ணிக்கலாம், பட் நோ இன்ட்ரெஸ்ட், இன்ட்ரெஸ்டே கிடையாது. அவர் வந்து வாங்கின இன்ட்ரெஸ்டும் பிடிச்சிருவோம். இப்போ ஒரு 6 மாசம் 3 மாசம் 3 மாசம் வட்டி வாங்கிட்டாரு. இப்போ வந்து நான் அக்கௌண்ட்டை க்ளோஸ் பண்ணி போறேன், க்ளோஸ் பண்ணிக்கலாம். நம்ம அந்த கொடுத்த அந்த 3 மாசம் 3 மாசம் கொடுத்துருவோம் பார்த்தீங்களா, அந்த வட்டியை வாங்கிடுவோம். வாங்கிட்டு அக்கௌண்ட்டை க்ளோஸ் பண்ணி கொடுத்துருவோம். ஓகேவா? இது வந்து PMC for before 1 year. இப்போ வந்து 1 இயர் கழிச்சு, இப்போ வந்து after 1 year, after 1 year within 2 year, இல்ல பிஃபோர் 2 இயர் வச்சுக்கலாம். பிஃபோர் 2 இயர், பிஃபோர் 2 இயர் அப்படின்னா 1.5% பிடிப்போம். பிஃபோர் 2 இயர் அப்படின்னா அவர் எவ்வளவு அந்த இன்வெஸ்ட் பண்ணியிருக்காரோ, 1 லட்ச ரூபா பண்ணியிருந்தாருன்னு வச்சுக்கோங்க, அதுல 1500 ரூபா. அடுத்ததா பாத்தீங்கன்னா மூணாவது கண்டிஷன் வந்து after 2 year, after 2 year before 5 year, before 5 year எவ்வளோன்னு பாத்தீங்கன்னா 1% பிடிக்கும்.
இதான் வந்து பிஎம்சி. ஓகேவா? ஸோ மூணு கண்டிஷன் இதில் நமக்கு எம்ஐஎஸை பொறுத்த வரைக்கும் ரெண்டு கண்டிஷன் வரும். அதில் ஃபர்ஸ்ட் ஒன் இயர்ல க்ளோஸ் பண்ண முடியாது. இதில் ஃபர்ஸ்ட் ஒன் இயர்ல க்ளோஸ் பண்ணிக்கலாம். ஆனால் no interest. After one year before 2 இயராக இருந்தால் 1.5%. அப்புறம் after 2 year before 5 இயராக இருந்தால் 1%. ஓகேவா? இதான் வந்து பிஎம்சி. நார்மல் மெச்சூரிட்டி பார்த்தீங்கன்னா சீனியர் சிட்டிசனுக்கு வந்து 5 வருஷம். 5 வருஷம் சீனியர் சிட்டிசனோட நார்மல் மெச்சூரிட்டி பீரியட் வந்து பார்த்தீங்கன்னா 5 வருஷம். ஓகேவா? ஸோ பிஎம்சி பார்த்துட்டோம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா எக்ஸ்டென்ஷன். சீனியர் சிட்டிசன் என்ன பண்ணிக்கலாம்? எக்ஸ்டென்ஷன் பண்ணிக்கலாம். எக்ஸ்டென்ஷன் பண்ண முடியும். ஸோ எக்ஸ்டென்ஷன் எவ்வளோ பண்ண முடியும்னு பார்த்தீங்கன்னா 3 3 வருஷமா பண்ணிக்கலாம். ஓகேவா? அக்கௌண்ட் வந்து இப்போ அதோட மொத்த அக்கௌண்ட் பார்த்தீங்கன்னா 3 வருஷம், சாரி 5 வருஷம். ஆனால் நம்ம எக்ஸ்டென்ஷன் பண்றது பார்த்தீங்கன்னா 3 வருஷம் தான். 3 வருஷம் 3 வருஷம் 3 வருஷம் பண்ணிக்கலாம் எக்ஸ்டென்ஷன் அக்கௌண்ட். இந்த இதை பண்றது இந்த 3 வருஷம் பண்றதுல என்ன பிரச்சனை அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ இங்க பாத்துட்டோம் சார், அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணாருன்னா 1 இயர் பண்ணிக்கலாம். இதுல ஆஃப்டர் 1 இயர் 2 இயர் பண்ணிக்கலாம். இங்க வந்து இப்போ எக்ஸ்டென்ஷன் பண்றாரு சார், அப்ப எப்ப சார் க்ளோஸ் பண்ணிக்கலாம்? இப்போ எக்ஸ்டெண்ட் பண்ணி உடனே பண்ணிக்கலாமா, இல்ல எக்ஸ்டெண்ட் பண்ணி பண்ணலாம்னு பாத்தீங்கன்னா, எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பா after expiry of 1 year தான் பண்ண முடியும். ஒருத்தர் எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டாரு, 3 வருஷத்துக்கு அக்கௌண்ட் எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டாருன்னா அந்த எக்ஸ்டெண்ட் பண்ணதுக்கு அப்புறத்துல இருந்து 1 year after expiry of 1 year தான் வந்து க்ளோஸ் பண்ண முடியும். After expiry of 1 year account can be closed. Account can be closed. ஓகேவா? ஸோ இவ்வளோதான் வந்து பார்த்தீங்கன்னா சீனியர் சிட்டிசனு. சீனியர் சிட்டிசன்ல முக்கியமானது பார்த்தீங்கன்னா இந்த பிஎம்சி பார்த்து வச்சுக்கோங்க. அப்புறம் எக்ஸ்டென்ஷன் பண்ணிக்கலாம், அது வந்து பண்ண முடியும் 3 வருஷம். ஆஃப்டர் எக்ஸ்பைரி பார்த்தீங்கன்னா எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டாங்கன்னா 1 இயர் கழிச்சு வந்து அவங்க க்ளோஸ் பண்ணிக்கணும். இதோட நமக்கு சீனியர் சிட்டிசனும் கம்ப்ளீட் ஆயிடுச்சு.